என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 35வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதை பாக்கியம் என்று கர்த்தராக இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேகமாயிர வாக்குத்தத்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்ற வசனத்தை நாட்களை யாவரும் அறிக்கையிடுவதுண்டு. மற்ற ஒருவருக்காக அல்லது யாராவது ஒரு குடும்பத்தில் கடந்து சென்று ஜெபிக்கிறதான பொழுது இந்த வசனத்தை சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிப்பார்கள். இந்த வார்த்தையை தேவன் தாமே மோசே மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறதான பொழுது, இன்று நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனைகளின்படியும் நீ செய்யும்படி உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் நீ கேட்பாயானால் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். குறிப்பாக இந்த இடத்திலே உன் சகோதரர்களில் எளியவர்களை தாங்கும்படியும் உன் மத்தியிலே எளியவர்கள் இல்லாது போகும்படியும் அவர்களுக்கு உதவி செய் என்று அவர் அங்கே கூறுகிறார். நாம் ஒருவராய் நம்முடைய மத்தியில் உள்ள எளியவர்களை யாவரையும் அவர்களுடைய காரியங்களை நாம் ஒரு நாள் நிறைவாக்க முடியாது. ஆகவே நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். சிலரோட வாழ்க்கையிலே கடன் வாங்கிய நாட்களை கடந்து கடன் வாங்காமல் வாழ்கிறதான நாட்களை அவர்கள் சென்றடைகிறார்கள். கடன் வாங்கி அநேக கடனுக்குள்ளாய் கஷ்ட நெருக்கடிக்குள்ளாய் இருக்கும் பொழுது தேவனுடைய அந்த அளவற்ற கிருபை அவர்களோடு கூட இருந்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து எல்லா விதமான கடன்களையும் முடிக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் இப்போது எளியவர்களுக்கு கடன் கொடுக்க விருப்பமில்லாத சூழ்நிலை அநேகர் காணப்படுகிறார்கள். ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற ஆசீர்வாதத்தின் மேன்மையானது மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அதிலும் குறிப்பாக திரளான ஆஸ்தி செல்வத்தின் செழிப்பை விட உற்சாக மனதுடன் மனப்பூர்வமாய் தாராளமாய் கொடுக்கும் உள்ளத்தை தேவன் நமக்கு கொடுப்பதுதான் பெரிதான ஆசீர்வாதமாய் காணப்படுகிறது.
ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ஏதோ ஒரு காலத்திலே நாம் மிகவும் திக்கற்றவர்களாய் ஒடுக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டோம். ஒரு நேரம் ஆகாரத்திற்கு வழி என்று தவித்தோம். ஆனால் தேவனுடைய அளவற்ற கிருபை நம்மோடு கூட நம்மை ஆசீர்வதித்து இம்மட்டும் கர்த்தர் நம்மை போஷித்து வருகிறார். இந்த நாட்களிலே ஒரு கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் கொண்டாடி விட்டு கடந்து செல்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதான அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். தாராளமாய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உள்ளம் நமக்கு உண்டாகட்டும். மனப்பூர்வமாய் கொடுக்கிற உள்ளம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். இதுதான் ஒரு கிறிஸ்தவனின் அடையாளம். அப்படி செய்து தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே, ஏழை எளிய ஜனங்களை அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த குறைவின்படி அவர்களை நியாயம் தீர்க்காமல், குறை சொல்லாமல், அவர்களுக்கு ஏற்படுகிறதான அந்த நெருக்கடியின் மத்தியிலே, அந்த துன்பத்தின் மத்தியிலே அவர்களுக்கு நாங்கள் மனப்பூர்வமாய் தாராளமாய் கொடுக்கிறதான உள்ளத்தை தகப்பனீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. எங்களுக்கு ஏற்ற திராணிக்கு ஏற்றபடி நாங்கள் மற்றவர்களுக்கு ஏழை மிகவும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்வதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட உள்ளத்தை பரிசுத்த ஆவியானவர் அனைவருக்கும் நீர் கொடுப்பீராக. வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஏசையா, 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 என் நினைவு நீதானையா. ஏசையா, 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 என் நிறைவு நீதானையா. என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா. என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா. ஏசையா, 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 என் நினைவு நீதானையா. ஏசையா, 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 என் நிறைவு நீதானையா.